நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்ப கருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய்.
திருப்பாவனுடைய பத்தாவது பாசுரத்தை பார்க்கும்போது, நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் அப்படின்னு இந்த பாசுரத்தில் வந்து மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது சில அர்த்தங்களும் சில உள்ளுரை அர்த்தங்களும் உண்டு. அடியனுக்கு ஞானம் மிக குறைவு, பெரிய வியாக்கியானமோ இல்லை விளக்கமோ இதுக்கு சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை, அடியனுக்கு சக்தியும் இல்லை. வைஷ்ணவ பெரியார்கள்லாம் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அடியனுக்கு என்ன தோன்றினதோ அந்த விஷயத்தை மாத்திரம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த பாசுரத்தை படிக்கும்போது அடியோனுக்கு ரெண்டு விஷயங்கள் புரிஞ்சது. ஒன்று வந்து இந்த இடைச்சிகள் வந்து நோன்பு நோற்றார்கள், பெண்கள் நோன்பு நோற்றார்கள், விரதம் இருந்தார்கள். ஆனால் அதை ஒரு உபாயமாக வச்சுண்டு பகவானை அடையணும், சொர்க்கத்தை அடையணும்ன்றத அவளுடைய நோக்கம் இல்லை. அந்த கிருஷ்ண அனுபவமே போரும் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு கைங்கரியமே போரும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு நோன்பை நோற்றார்கள் அப்படின்னு தெரிகிறது. இரண்டாவதாக ரெண்டு விஷயம் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது. ரெண்டாவது விஷயம், பகவத்கீதையில் பகவான் அர்ஜுனனுக்கு என்ன உபதேசிச்சான் அப்படின்னாக்கா, சத்துவகுணம் உனக்கு இருக்குது, அதனால் நீ வந்து போர் புரிந்தால் அதனுடைய விளைவுகள் வந்து நீ அதை பற்றி கவலைப்படாத. தமஸ்குணம் அப்படின்றதுக்கு உதாரணமாக இங்கே ஆண்டாள் சொல்கிறது கும்பகர்ணன். கும்பகர்ணன் ஆறு மாதம் தூங்குவான், ஆறு மாதம் முழிச்சுன்னு இருப்பான். ஜீவாத்மாக்களை நம்மளை சொல்கிறா சில சமயத்தில் கவனமின்மை, சோம்பல், இது ரெண்டுமே பக்திக்கு ஒரு பெரிய இடையூறு. கும்பகர்ணனை நப்பின்னை வந்து தூங்குறா பெருந்துயில் தான் தந்தானோ அப்படின்னு சொல்லும்போது நப்பின்னையே சொல்லல ஆண்டாள், நம்மளை சொல்கிறா. எப்படி சொல்கிறா அப்படின்னாக்கா, நிறைய விஷயங்கள் அனுஷ்டானங்கள் பண்ணுறதுக்கு நமக்கு சோம்பல் வந்து ஒரு பெரிய இடையூறு, பக்தி பண்ணுறதுக்கு பெரிய இடையூறு. அதுக்கு தமஸ் குணம் தான் காரணம். முக்குணங்களால் ஆன ஜீவாத்மாக்கள் நம்ம, சத்துவம் ரஜஸ் தமஸ். சத்துவகுணம் பொறுமை, எதையுமே டக்குன்னு புரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம், சக்தி எல்லாமே இருக்கிறது சத்துவகுணம். ரஜஸ் அப்படின்னா கோபம், அதிக கோபம்.
கோப பொறாமை. தமஸ் அப்படின்றது கவனமின்மை, சோம்பல். இங்கே பெருந்துயில் தான் தந்தானோ அப்படின்னு சொல்லும்போது கும்பகர்ணனை பற்றி சொல்லலை. அவ கும்பகர்ணன் மாதிரி ஒரு தமஸ் குணம் யாருக்கும் கிடையாது. ஆறு மாதம் தூங்குறவன் இங்கே நீ தூங்குறியா அப்படின்னு. இது இந்த பாசுரங்களை வந்து இந்த ரெண்டு விஷயங்களும் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது. மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, நீ நோன்பு நோற்றாய், நோன்பு நோற்று சொர்க்கத்தை அடைந்தாலும் கிருஷ்ணானுபவமே போரும் தூங்குற, மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். சரி அடைஞ்சிட்ட வாசகத்தை திறக்கலாம் இல்லை, ரெண்டு மூணு வார்த்தைகள் மதுரமான வார்த்தைகள் பேசலாம் இல்லையா? போற்ற பரதரும் புண்ணிய நாள் நாற்றத்துழாய்முடி நாராயணன், நீ அவன் கூட இருந்ததை மறைக்க போகுமோ, திருத்துழாய் வாசம் காட்டி கொடுத்துறாதா, அதான் அந்த மனத்தை நிறுத்திடுவியா நீ அப்படின்னு. தர்மமே வடிவெடுத்தவன் பகவான். அவன் வந்து கும்பகர்ணனுக்கு வந்து துயிலை கொடுத்தான், உனக்கு கொடுத்தானா அந்த அப்படின்னு. ஆட் அப்புறம் திடீர்னு இப்படி சொல்லாமா அப்படின்னு. இது வந்து நமக்கு உண்மையான நப்பின்னைக்கு என்ன சொல்றார், ஆர் ஆட்டம் அனந்தலுடையாய், ஆபரணங்களை அணிந்து கொண்டு அழகாக இருப்பவளே தேற்றமாய் வந்து மெல்ல வந்து கதவை தர அப்படின்னு. இது கதவை திறக்கிறதுக்காக ஒரு சொல்லப்பட்ட வார்த்தை இல்லை. இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து முக்கியமாக கவனிக்கக்கூடியது. பகவான் கிட்ட ஈடுபட்டவர்கள் சொர்க்கத்தை வந்து ஒரு பொருளாகவே மதிக்க மாட்டான் அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணனே நமக்கு உபாயம் அப்படின்ற கிருஷ்ணனும் மூலமாக உபாயம் சொர்க்கத்தை அடையணும் இல்லை மோட்சத்தை அடைய, கிருஷ்ணனே உபாயம் அவனே உபேயம் அப்படின்னு. விது கிருஷ்ணம் பிராமணாஸ் தத்வரேயோ தேஷாம் ராஜஸ் சர்வயக்யாக் சமாப்தா அப்படின்னு. எப்பேற்பட்ட பிரம்ம ஞானிகளானவர்கள் கிருஷ்ணனை அடைஞ்சா அவர்களுக்கு எல்லா விரதம், நோன்பு, ஏகாதசி விரதம், எல்லா வேதங்களை கற்றது எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான். பகவானை பற்றினவர்கள் எந்த நோன்பையும் நோற்றவர், எல்லா நோன்பையும் நோற்றவர்கள் ஆவார் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கிருஷ்ணனை அடைய வேண்டும் அப்படின்ற ஆசையினால வந்து இதை ஒரு சாதனமாக அவ நினைக்கிறாவா, இதை வந்து ஒரு சித்தோபாயமாக நினைக்கிறாவா, இதுவே ஒரு கர்மமாக நினைத்து கொண்டு இவர்கள் இந்த நோன்பை நோற்றார்கள். அப்படிப்பட்ட படுத்துன்னு இருக்கோ மாற்றமும் தாராரோ, அவ்வளவு நல்லவனி மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், அந்த நல்ல வார்த்தை எங்கிட்ட சொல்லக்கூடாதா? ஹனுமான் சீதையை பார்த்துட்டு வந்தோடனே ராமன் அவன்கிட்ட சொல்லுது, சீதை என்ன சொன்னான்னு கேட்கல. சீதை ரொம்ப பிரியமானவள், இனிமையானவள், என்னை பிரிஞ்சிருக்கா, உத்தம ஸ்திரீ, அவன் என்ன சொன்னா சொல்லு அப்படின்னு எவ்வளோ அருமையாக கேட்கிறார். அந்த மாதிரி நீ கேட்கக்கூடாதா, என்கிட்ட ஒரு நாலு வார்த்தை சொல்லக்கூடாதா அப்படின்னு. எங்களை வந்து காதையும் மூடிண்டு வாயையும் மூடிண்டு கண்ணையும் மூடிண்டு எங்களை பட்டினி போடணுமா அப்படின்னு இந்த தோழிகள்லாம் கேட்குற மாதிரி, ஆண்டாளுடைய தோழிகள் கேட்குற மாதிரி இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. நாத்த நாற்றத்துழாய்முடி நாராயணன், பகவானுக்கு அந்த திருத்துழாய் வந்து எவ்வளோ அருமையான வாசனை. பிரசாதமாக நம்ம வந்து அதை பட்டர் சொல்கிறார், அதை வந்து முகர்ந்தால் பகவானையே அந்த ஒரு வாசனை அப்படின்னு. இன்றைக்கும் நம்ம நம்ம ஆற்றுல இருக்க கோவிலாழ்வாரை திறக்கும்போது ஒரு பெருமாளுடைய வாசனை வரும். ஆராதனம் பண்ணக்கூடிய வீட்டில் இருக்கவாளுடைய கோவிலாழ்வானுடைய கதவை திறக்கும் போது அது ஒரு பெருமாளுடைய வாசனை அப்படின்னு சொல்லலாம், திருத்துழாயனுடைய வாசனை. அப்பேற்பட்ட வாசனை உண்மையிலையும் அடிக்கும், நீ அதை வந்து பகவானோட சேர்ந்ததை வந்து எங்ககிட்ட இருந்து மறைக்க முடியுமா அப்படின்னு. அப்பேற்பட்ட நீ உனக்கு வந்து ஏன் தூக்கத்தை கொடுத்தான், தமஸ் குணத்தை கொடுத்தானோ அப்படின்னு நம்மளை சொல்றாரு. தமஸ் குணம் வேண்டாம், சத்துவகுணம் வேணும், ரஜச குறை தமச குறை அப்படின்னு. அப்பேற்பட்ட புண்ணியனவன், உபாயமாகவும் உபேயமாகவும் இருக்கக்கூடிய பகவான். அப்பேற்பட்ட பகவான் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூட்டத்தின் வாழ்விழுந்த கும்பகர்ணனும் ஒற்றம் உனக்கே பெருந்துயில் தான், உனக்கு தூக்கத்தை கொடுத்துட்டானா. ஆற்றம் அனந்தருடையாய் அழகு நீ, அருங்கலம் நீ, சிரோன்மணி நீ, எங்க கூட நீ அந்த அந்த நோன்புக்கு வந்தா ஒரு பெரிய நீயே ஒரு அலங்காரம், நீ வந்தாலே நீ வந்து அலங்கரிக்கலாம். அருங்கலம் கிருஷ்ணனே வந்து உனக்கு கிருஷ்ண வல்லபை நீ, கிருஷ்ணனுக்கு பிடிச்சவ நீ. அதனால திடீர்னு வந்து கதவை திறக்காத, நாங்கள் இப்படி இவ்வளோ சொன்னதுனால டக்குன்னு வந்து கதவை திறக்காத, மெல்ல வந்து கதவை திற அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.